Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான sponge cake தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த நார்மலான பிளெயினான sponge cake எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியான ஒரு cake recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது அரை மணி நேரத்துலேயே நம்ம செஞ்சிடலாங்க. இது எப்படி செய்யலாம்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அதோட 1/4 கப்பு வந்து ஃப்ரெஷ்ஷான கர்ட் சேர்த்துக்கோங்க. அதோட எலுமிச்சப்பழம், இது மாதிரி சின்ன சைஸ் எலுமிச்சப்பழம் ஒரு 4லேருந்து 5 ட்ராப்ஸ் வர்ற மாதிரி எலுமிச்சை ஜூஸ் போட்டுக்கோங்க. அதோட வந்து அப்படி எலுமிச்சை ஜூஸ் போட இஷ்டம் இல்லாதவங்க வந்து அரை கப்பு வந்து தயிர் ஊற்றிக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷானது கூட இருக்கட்டும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்துட்ட பின்னாடி ஊற்றிக்கோங்க. அதோட அரை கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சுகர் வச்சு தான் இது கேட்குற செய்கிறேன். அதோட அரை கப் சுகர் சேர்த்துட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதவங்க வந்து 2 ஏலக்காவை எடுத்து போட்டுக்கலாம் அதில். இப்போ இந்த வெண்ணிலா எசன்ஸ் பாட்டிலில் ஒரு சின்ன மூடி இருக்கும் இல்லையா, அந்த மூடி அளவுக்கு நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது ஊற்றிட்ட பின்னாடி இதோட வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கரலாம். நிறையா வேணாங்க, ஒரு சிட்டிகை போதும். அதோட மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க இதை. இப்போது இந்த நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது மாதிரி கன்சிஸ்டன்சி அதோட ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதோட வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி மைதா மாவில் தான் இந்த பிளெயின் கேக் செய்ய போகிறோம். ஸோ இதை நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம் அந்த அரிப்பு வச்சு. இப்போ இந்த நல்லா வந்து இதை ஜலிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு கேக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. அதனால தான் இது மாதிரி ஜலிக்கிறது. நம்மளோட வந்து இப்போ வந்து வெட் இன்க்ரீடியன்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ட்ரை இன்க்ரீடியன்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோட வந்து இப்போ வந்து baking பவுடர், baking சோடாவையும் சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் baking பவுடர், அரை டீஸ்பூன் baking சோடா. இதையும் நல்லா வந்து ஜலிச்சு விட்டுக்கலாம். ஜலிச்சிட்ட பின்னாடி ஒரு வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட வந்து நம்ம வெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து அரைச்சிருந்தோம் இல்லையா, மிக்சி ஜாரில் ஊற்றி அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்து எடுத்துருங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக கையில் எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பேட்ரு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கு மேலே வேண்டாம், இந்த 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இந்த 3 ஸ்பூன் சேர்த்துட்டு அதோடு இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரே டைரெக்ஷனில் இப்போ கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இது மாதிரி இருக்கணுங்க. நான் சொன்ன அளவுகளில் செஞ்சோன்னா பெர்ஃபெக்டாக வரும் கேக்கு. அதோட ஒரு எந்த இதில் வந்து நம்ம வந்து கேக் செய்ய போகிறோமோ அந்த ட்ரேவை எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கோதுமை மாவோ மைதா மாவோ இது நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு கேக் ஒட்டாமல் வரணும் இல்லையா, அதனால் அப்படி வந்து உங்கள்கிட்ட வந்து பட்டர் ஷீட்டு பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த பேட்டர் எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் கேக் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கிறேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்னு செக் பண்ணி பாருங்கள். இதை நம்ம நல்லா கைவிட்டு எடுத்துகிட்டு அதோட நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கிட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ட்ரை நட்ஸ் இது மாதிரி பாதாம் அது மாதிரி பிஸ்தா எது இருக்கோ வீட்டில் அது மாதிரி வச்சு டெக்கரேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடோன்னே நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி cake recipe செஞ்சு வச்சு கொடுங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாமே. அதோட நான் பாதாமும் பிஸ்தாவும் இது மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு வாட்டி டேப் பண்ணிவிட்டு இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க ப்ரீ ஹீட் பண்ணது. அதோட வந்து நம்ம உள்ளக்கு வச்சிடலாம். வச்சுட்டு கரெக்டாக ஒரு 25 நிமிஷத்தில் சூப்பரான ஸ்பாஞ்சியான கேக் ரெடி ஆயிருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். ஒரு டூத் பீக்கும் இல்லாட்டிக்கு நைஃப் எது வச்சிருந்தாலும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான cake recipe ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறிட்டோம். ஆறிட்ட பின்னாடி நம்ம வந்து நைஃப் வச்சு நல்லா எல்லா சைடும் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். ஆறுறதுக்கு முன்னாடி இது பண்ண வேணாம். நல்லா ஆறிட்ட பின்னாடி இது மாதிரி எடுத்து விட்டுட்டு டேப் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை கொடுக்கலாங்க. ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம டீ டைம் கேக் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நார்மலான ஸ்பாஞ்சியான கேக்கு, பிளெயின் கேக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.